சித்திரா பவுர்ணமி அன்று அன்னதானம் செய்வதன் புண்ணியங்கள் என்ன? சித்திரா பவுர்ணமி அன்று சித்திரகுப்தனின் ஏட்டில் நமது முதல் பக்கத்தில் புண்ணிய கணக்கை சித்திரகுப்தரால் எழுத வைப்போம். அன்னதானம் செய்வோம். சித்திரா பவுர்ணமி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. சித்திரா பவுர்ணமி அன்று அன்னதானம் செய்வதன் நாம் புண்ணியங்கள் பெறுவதற்கான முதல் வழி அன்னதானம் செய்வோம். சித்திரா பவுர்ணமி என்பது புராணங்களில் சித்திரகுப்தர் பிறந்த நாள் ஆகும். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்று விடாமல் எழுதி வைத்து நம்முடைய உயிர் பிரிந்ததும் நாம் நரகத்திற்கு செல்லப் போகிறோமா அல்லது சொர்க்கத்திற்கு செல்லப் போகிறோமா என்பதை நிர்ணயிப்பது இந்த சித்திரகுப்தனின் கையில் இருக்கும் கணக்கு புஸ்தகத்தில் தான் உள்ளது. சித்திரா பௌர்ணமி பூர்ண கதையை பார்ப்போம். தமிழ் வருடத்தில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் பவுர்ணமி சித்திரையை சித்திரா பவுர்ணமி திருநாளாக எல்லோரும் கொண்டாடி வருகின்றனர். இந்த தினத்தில் குறிப்பாக சித்திரகுப்தரை வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம் தான் சித்திரகுப்தரின் பிறந்த நாள் என்று சில சாஸ்திர குறிப்புகள் கூறுகிறது. ஒரு அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதிதேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என வேண்டினார். சிவனும் தன் மூச்சுக்காற்றால் உயிர்ப்பித்து கொடுத்தார். சித்திரம் மூலம் சித்திரா பவுர்ணமியன்று பிறந்ததால் அவர் சித்திரகுப்தன் என்று அழைக்கப்பட்டார். அவரே யமதர்மராஜரிடம் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் எழுத்தாளராக பணியாற்றுபவர் என்கிறது புராணம். சித்திரா பவுர்ணமி சிறப்பு: இந்திரன் பாவ விமோசனம் வேண்டி அனைத்து சிவாலயங்களையும் சென்று வணங்கி வரும் நிலையில் சீதாராமன் வனவாசம் முடிந்து நகருக்கு திரும்பிய நாள் சித்திரா பவுர்ணமி நாள் எனவும். செவ்வாய் தோஷம் நீங்கும் நவக்கிரக கேதுவின் தேவதை சித்திரகுப்தன் எனவும் கேதுவின் தோஷங்கள் தடைகள் குழப்பங்கள் தீரும். கடன் பிரச்னைகள் சத்துரு துன்பங்கள் நீங்கி சுலபமாகும். நவக்கிரக தோஷங்கள் பாவ விமோசனம் நீங்குகிறது. புத்திர பாக்கியம் ஏற்படுகிறது. திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பது. தொழில் தடைகள் நீங்கி தொழில் மேன்மை கிடைக்கிறது. செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செவ்வாய் தோஷம் நீங்குகிறது. சந்திரனின் காரகத்துவமான தானம் உடல் மனம் மேன்மை அடைகிறது. அன்னை தினம் தாய் கிரகம் சந்திரன் அதிபலம் பெறும் இந்த நாள் பெண்கள் தாயும் தாய் வம்சத்திற்கும் செய்ய வேண்டிய அகம் கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள். மாங்கல்ய பலம் பெருகும் நாள். தோஷம் நீக்கும் சித்திரகுப்தன்! நவக்கிரகங்களில் ஒன்றான கேதுவுக்குரிய பிரத்யேக தேவதையாக சித்திரகுப்தனை கூறுவர். ஞானகாரகனான கேது பூர்வ புண்ணியத்தை நிர்ணயித்து கொடுப்பவர். ஒருவர் ஜாதகத்தில் கேது சரியில்லை என்றால் பல பிரச்னைகளும் உடல் உபாதைகளும் அனுபவிக்க நேரிடும். அதனால் தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவை போல் கெடுப்பார் இல்லை கேதுவைப் போல் கொடுப்பார் இல்லை என்கிறது. இப்பேற்பட்ட கேது பகவானின் தொல்லையில் இருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது சித்திரகுப்தனை வணங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். இங்கு இவரை தரிசனம் செய்வதால் வாழ்வில் நல்ல பலன் கிடைக்கும். அன்னதானம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்னைகள் காற்றோடு கரையும் கற்பூரம் போல காணாமல் போகும்.